ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கனவா வந்துட்டு தவா ஃப்ரை தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ரோட் சைட்லாம் நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி அதே மெத்தடில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, ஒரு தோசை தவா எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து தோசைக்கல்லில் செஞ்சால் தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து ரோட் சைடில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட்டு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து தோசை தவா எடுத்திருக்கேன். இப்போ தோசை தவாவில் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ரெண்டு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் நம்ம தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து போடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் பாதி வெங்காயத்தை மட்டும் நம்ம தனியாக வச்சுட்டு ஒரு ஒன்றரை வெங்காயம் கிட்ட நம்ம தோசை தவாவில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு, ஒரே ஒரு தக்காளி தக்காளி வந்து நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, அதுலேயும் வந்து ஒரு சும்மா ஒரு நாலு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கடைசியாக போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் கரெக்டாக கிடைக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து பீச் பீச்சு சைடு இல்லை ரோட் சைடெலாம் போனிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை தவாவில் கனவா ஃப்ரைலாம் போட்டு தருவாங்க. அதே மெத்தடில் அதே மா அதே இதில் தான் நான் செய்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி உப்போடையே சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிடலாம். நீங்கள் கடாயில் செய்கிறத விட நீங்கள் வந்துட்டு தவாவில் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் அதே டேஸ்ட்டு சேமாக அதே மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கனவா வந்துட்டு நான் வந்து நல்லா மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இது கூடவே வந்து சேர்த்துடலாம். தண்ணிலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த கனவாலே வந்துட்டு நிறையவே வந்து தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்க்காமலே நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். கனவா மட்டும் சேர்த்தாலே பாருங்கள் தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வரும் வதக்க வதக்க. பாருங்கள் அந்த கனவாலேருந்து தண்ணி எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் தூளோ இல்லை மட்டன் தூளோ போடுங்க. அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல அந்த தூள் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா கூட காரத்தூள் அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சதுனால நான் அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இப்போ இதிலே வந்து தண்ணிலாம் வடிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட வேண்டிதான். நீங்கள் வந்து கரம் மசாலோ இல்லை சிக்கன் மசாலா சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அதெல்லாம் தான் சேர்த்து தான் செய்கிறாங்க இந்த கனவா ஃப்ரை.
இந்த தவாலே செஞ்சு பாருங்கள், அப்போ தான் வந்து அதே சேம் டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. கடாயில் செய்யும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ஆனால் இந்த தவாவில் செய்யும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த தண்ணிலாம் வற்றி வர அளவுக்கு நல்லாவே வந்துட்டு இது வந்து அப்படியே தோசை தவாவில் வந்து பரட்டி விட்டுடலாம். ரொம்ப ஈஸி தான், ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். நல்லாவே சீக்கிரமாகவே வெந்துடுது. ஓரளவுக்கு இப்போ தண்ணி எல்லாமே நல்லாவே வற்றி வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து அந்த தண்ணிலாம் இழுத்து நல்லாவே வந்து கனவாவும் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ கடைசியாக என்ன பண்ணலான்னா, நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னேன்ல பாதி வெங்காயம் வந்து தனியாக எடுத்து வைங்கன்ட்டு. இப்போ வெங்காயம் பாதி வெங்காயம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பீஸ் தக்காளி தனியாக எடுத்து வைக்க சொன்னோம்ல, அந்த தக்காளியும் இது கூடவே சேர்த்துடலாம். ஏன்னா கடைசியாக இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக போடும்போது அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் வெங்காயம் தக்காளிலாம். இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதே மாதிரியே நம்மளுக்கு ரோட் சைடில் கிடைக்கிற மாதிரியே வந்து கனவா ஃப்ரை வந்து கிடச்சிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.